சித்தர்களை வழிபடணும்னா வாசியோகம் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணுமா?
கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். வாசியோக முறைப்படி தான் நீங்கள் சித்தர்களை வழிபடவே முடியும்.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
ஒரு ருத்ராட்சத்தை போட்டுட்டு பெரிய தாடியை வச்சுட்டு சடமுடியை போட்டுட்டு இருக்கவங்கெல்லாம் சித்தர்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் போய் காலில் விழுறாங்க. அவங்க சொல்கிறதெல்லாம் நடக்கும்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் அவங்கெல்லாம் சித்தர்களே கிடையாது. இந்த ஆறறிவுலேருந்து அவன் ஏழாம் அறிவை நோக்கி பயணிக்கிறவன் தான் சித்தன். அது இவங்க சித்தன் அப்படின்னு சொல்லி யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. முக்கியமான அறிவை ஒரு மனிதன் அடையணும்னா கண்டிப்பாக வாசியோக முறையில் மட்டும்தான் அடைய முடியும். இறைவனை வாசியோகத்தின் மூலியமாக தான் அடைய முடியும் அப்படின்னு வாசியோக முறைப்படி தான் எல்லா சித்தர்களும் வழிபாடே செஞ்சுருக்காங்க. வாசி மந்திரம் தான் எப்பயுமே பலமான மந்திரம். வாசி மந்திரம் தான் எப்பயுமே சித்தர்களுடைய ஆதி மூலமான மந்திரம். சித்தர்கள் எல்லாருடைய புத்தகத்தையும் நீங்கள் ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா அவங்க சொல்கிறது என்னன்னா, வாழை அம்மாவை வழிபட்டேன்னு சொல்கிறாங்க.
அக்ஷய திருதிக்கு பிரின்ஸ் ஜுவல்லரியில நீங்க வாங்கும் ஒவ்வொரு 8 கிராம் தங்க நகைக்கும் 2000 மதிப்பிலான தங்கம் இலவசம். வெறும் 1000 ரூபாய் செலுத்தி இன்னைக்கே கோல்ட் ரேட்டை லாக் பண்ணுங்க.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு ஸ்ரீ வாசியோகி ஸ்ரீ எஸ். ஆனந்தராஜா ஐயா கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க ஐயா?
வணக்கம், நல்லா இருக்குங்க.
ஸோ போன காணொலியில வந்துட்டு வாசியோகத்தை பத்தின சிறப்பான நிறைய தகவல்கள் சொன்னீங்க. வாசியோகம்னா என்ன அப்படிங்கிறதெல்லாம். இந்த காணொலியில சித்தர்களை பத்தி கொஞ்சம் பார்க்கலாம். சித்தர்கள்னா யாரு?
சித்தர்கள்னால் யாருன்னு நிறைய பேருக்கு தெரிய மாட்டுது. இப்போ என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, இப்போ திருவண்ணாமலை இருக்குன்னு வைங்க, அதை சுற்றி இருக்கிற நிறைய பேர் ருத்ராட்சத்தை போட்டுட்டு பெரிய தாடியை வச்சுட்டு சடமுடியை போட்டுட்டு இருக்கவங்கெல்லாம் சித்தர்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் போய் காலில் விழுறாங்க. அவங்க சொல்கிறதெல்லாம் நடக்கும்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் அவங்கெல்லாம் சித்தர்களே கிடையாது.
அப்ப இந்த மாதிரி இந்த மாலை போட்டுக்கவங்களாம் சித்தர்கள் கிடையாதா?
சித்தர்கள் கண்டிப்பாக கிடையாது, சித்தர்களே கிடையாது. ஏன்னா சித்தர்கள் அப்படி இருக்க மாட்டாங்க.
இப்ப சித்தர்கள்னா யாரு?
அப்படி இருந்ததும் கிடையாது. சித்தர்கள் அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது, ஃபஸ்ட்டு மனிதனாக பிறந்தவன் மனிதன், மனிதனில் இருந்து சித்த நிலை அடைந்தவன் தான் சித்தர்கள்.
சரி,
மனிதனிலிருந்து சித்த நிலை அப்படின்னா என்னன்னா, அறிவில் வித்தியாசப்படுறவன் தான் சித்தன். இப்போ மனிதன் அப்படின்றது ஆறு அறிவு.
ஆமா,
அந்த ஆறு அறிவுலேருந்து அவன் ஏழாம் அறிவை நோக்கி பயணிக்கிறவன் தான் சித்தன்.
சிறப்பு.
அதை விட்டுட்டு இவங்க பாட்டுக்கு பைத்தியக்காரன் மாதிரி ரோட்டில் திரியிறதும், பைத்தியக்காரன் மாதிரி ரோட்டில் யாருக்கிட்டையும் பேசாமல் திரிஞ்சிட்டு இருக்கவங்களும் அவங்களெல்லாம் சித்தர் சித்தர்னு நம்பி நிறைய பேர் போய் காலில் விழுறது, அவங்க சொல்கிறத கேட்கறது, அவங்க அழுக்காக இருப்பாங்க, அப்போ அழுக்காக இருந்தால் தான் சித்தர் அப்படின்னு நினச்சிக்கிறது, அதெல்லாம் வந்து மிக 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 பொய்யானது.
இல்ல ஐயா, எப்படி தானே சொல்லுவாங்க, சித்தர்கள்லாம் வந்துட்டு தியான நிலையிலே இருப்பாங்க, ருத்ராட்சமெல்லாம் நிறைய போட்டிருப்பாங்க, அழுக்கா இருப்பாங்க அப்படி சொல்லுவாங்க.
அப்படிலாம் கிடையவே கிடையாது. அப்படிலாம் கிடையவே கிடையாது.
அப்படிலாம் கிடையாது.
அப்படிலாம் கிடையவே கிடையாது. எல்லாமே சித்தரிக்கப்பட்டது தானே தவிர இவங்களா சித்தரிச்சிட்டாங்க.
சரி.
ஒரு படத்தை போட்டு அந்த படத்தில் நிறைய ருத்ராட்சத்தை போட்டு அதில் நிறைய ஒரு கொண்டையை வச்சு அப்படிலாம் வந்து இவங்களா சித்தரிச்சிட்டாங்களே தவிர, ஆனால் சித்தர்கள் அப்படி கிடையாது. சித்தர்கள் அப்படின்னா மனிதனின் 6 அறிவை விட 7ஆம் அறிவு, 8ஆம் அறிவு, 9ஆம் அறிவு வரைக்கும் தான் இருக்குது. மனித உடலில் இருந்து மேல்நிலை அடையிறதுக்கு 9 அறிவு வரைக்கும் தான் இருக்குது.
ஓ,
அந்த 9 அறிவை நோக்கி பயணிக்கிறவன் தான் சித்தன். அதை நல்லா தெரிஞ்சுக்கணும்.
சிறப்பு.
சித்தர்கள்லாம் யாருன்னே நிறைய பேருக்கு தெரியறதில்ல. முட்டாள்தனமாக பைத்தியக்கார மாதிரி சுற்றுறவனெல்லாம் நிறைய ருத்ராட்சம் போட்டுக்கிட்டு பைத்தியக்கார மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்கிறவனெல்லாம் சித்தன் சித்தன் நினச்சி நம்ம ஆளுங்க நிறைய பேர் போய் காலில் விழுறாங்க. அதெல்லாம் ரொம்ப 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 தப்பு.
சரி.
அறிவில் மனிதனை விட அதிகப்படியான அறிவு கொண்டவன் தான் சித்தன்.
அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? இவங்க சித்தர் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி கண்டுபிடிக்கிறது?
அது இவங்க சித்தன் அப்படின்னு சொல்லி யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. ஃபஸ்ட்டு அவங்களுடைய பேச்சு திறமை, அவங்களுடைய வாசியோக திறமை, அதை வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்க முடியுமே தவிர மற்றபடி எப்பயுமே கண்டுபிடிக்க முடியாது.
சரி.
ஏன்னா வந்து அந்த காலத்தில் மிகவும் அழகாக இருந்தவர்கள் ராஜாக்கள்.
சரி.
அந்த ராஜாக்களை விட அழகாக இருந்தவர்கள் சித்தர்கள். அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அப்போ சித்தர்கள் எவ்வளோ அழகாக இருந்திருக்காங்க அந்த காலத்தில். அதே மாதிரி அந்த காலத்தில் சித்தர்கள் தான் ராஜாக்களுக்கே அறிவுரை சொல்லுவாங்க.
ம்.
அப்போ ராஜாக்கள் அப்படின்றது வந்து ஆயர்கலைகள் 64ஐயும் கற்றவன் தான் ராஜா.
ஆஹா.
அதையும் விட அதிக அறிவு கொண்டவன் தான் சித்தன். அப்போது அறிவில் மேல்நிலை அடைஞ்சவன் தான் சித்தன். அப்போ அறிவில் மேல்நிலை அடைஞ்சவன் என்றைக்கும் ரோட்டில் உட்கார மாட்டான், பிச்சை எடுக்க மாட்டான், அதே மாதிரி நிறைய ருத்ராட்ச மாலையை போட்டுட்டு திரிய மாட்டான், தாடியை பெருசாக வச்சுக்கிட்டு அவ பயங்கரமாக வந்து நான் யாருக்கிட்டையும் பேச மாட்டேன், நான் பாட்டுக்கு நடந்து போவேன் அப்படி இப்படின்னு பைத்தியக்காரன் மாதிரி தெரிய மாட்டான் சித்தன்.
ம். ம்.
சித்தன் அப்படின்றவன் மனித அறிவை விட அதிக அறிவு படைத்தவன் தான் சித்தன். ஃபஸ்ட்டு நல்லா தெரியும்.
சிறப்பு.
அந்த அதிக அறிவை படைக்கணும்னா, அந்த அதிகமான அறிவை ஒரு மனிதன் அடையணும்னா கண்டிப்பாக வாசியோக முறையில் மட்டும்தான் அடைய முடியும். வேறு வழியே கிடையாது. அதனால தான் இறைவனை வாசியோகத்தின் மூலியமாக தான் அடைய முடியும் அப்படின்னு நான் ரொம்ப தெளிவாக போன காணொலியிலேயே சொல்லியிருக்கேன்.
சித்தர்கள்னா யாருன்னு சிறப்பா சொல்லிட்டீங்க. இப்ப சித்தர்கள் நிறைய பேர் இப்ப சித்தர்களை வழிபட தொடங்கியிருக்கிறாங்க. ஸோ சித்தர்கள் வழிபாட்டோட முக்கியத்துவம் என்ன?
இப்போ எல்லாரும் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு சித்தரோட ஜீவசமாதிக்கு போயிடுறாங்க.
ம்.
இப்போ போகரோட ஜீவசமாதி வந்து பழனியில் இருக்குது, அந்த சமாதிக்கு போயிடுறாங்க. சமாதிக்கு போயிட்டு போகர் மகானை வணங்கினா உடனே போகர் மகான் நமக்கு வந்து அருள் புரிவார் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க.
ம்.
ஆனால் மனித அறிவை விட அதீத அறிவு படைத்த போகர் மகான் வந்து கீழறிவுக்கு இறங்கி வந்து யாருக்கும் எதுவுமே செய்ய மாட்டார்.
ஓ, ஓகே.
ஃபஸ்ட்டு நல்லா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நாம் அவருடைய அறிவையும் அவர் பின்பற்றின அந்த வாசியோக முறையுடைய அறிவையும் அந்த வழிபாட்டையும் நம்ம பின்பற்ற பின்பற்ற தான் சித்தர்களான அவர்களுடைய ஜீவனான அந்த வாசி, புனித வாசி நம்மளை வந்து ஆட்கொள்ளும். அப்படி ஆட்கொள்ளும் போது தான் நம்ம சித்தர் வழிபாடை நம்ம செய்ய முடியும். சித்தர்கள் எல்லாரும் வழிபட்டது வாசியோக முறைப்படி தான் வழிபட்டிருக்காங்க. வாசியோகம் மூலியமாக தான் எல்லா சித்தர்களும் மேல்நிலை அடைஞ்சிருக்காங்க. வாசியோகம் மூலியமாக தான் பல ஆண்டுகள் வாழ்ந்திருக்காங்க, இளமையாகவும் வாழ்ந்திருக்காங்க சித்தர்கள்.
கண்டிப்பா.
இது எல்லாமே வாசியோக முறைப்படி தான் முடியும். அதனால வாசியோக முறைப்படி தான் எல்லா சித்தர்களும் வழிபாடே செஞ்சுருக்காங்க.
சிறப்பு. இதுல ஒரு விஷயம் சொன்னீங்க, சித்தர்களை வழிபடணும்னா வாசியோகம் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணுமா?
கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். வாசியோக முறைப்படி தான் நீங்கள் சித்தர்களை வழிபடவே முடியும். அது தெரியாமல் நீங்கள் போய் ஜீவசமாதியில் உக்காந்தாலும் சரி, எதில் உக்காந்தாலும் சரி, கண்டிப்பாக ஒரு மன நிம்மதி கிடைக்குமே தவிர ஆனால் வாழ்க்கையில் முன்னேறவும் முடியாது. நீங்கள் நினைக்கிற அந்த இறைவனோட பாதத்தை அடையவும் முடியாது, யாராலையும் முடியாது.
சிறப்பு.
வாசியோகம் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் மேல்நிலை அடைய முடியும். வாசியோகம் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் சித்தர்களையும் அடைய முடியும்.
ஸோ சித்தர்கள் வழிபாட்டை பத்தி சிறப்பா சொன்னீங்க. சித்தர்கள் வழிபாட்டுல மந்திரங்களோட பங்கு என்ன?
மந்திரங்கள் எல்லாமே ஒளியோட அலைகள், ஒளி அலைகள். இப்போ நம்ம பேசுகிறோம் அப்படின்னா அதுதான் மந்திரம். நம்ம பேசுகிற வார்த்தையும் மந்திரம்தான், நாம் உள்ளுக்குள்ளே சொல்லக்கூடிய தெய்வத்தோட பேரும் மந்திரம்தான். அதுக்கப்புறம் நம்ம வாசியுடைய ஓட்டம் இருக்குது பாருங்கள் உள்ளுக்குள்ளே, அந்த ஓட்டமும் மந்திரம்தான். அந்த வாசியுடைய ஓட்டத்துக்கு ஏற்றபடி சொல்லப்படுறது தான் இந்த வாசி மந்திரம்.
சிறப்பு.
இந்த வாசி மந்திரத்தை நீங்கள் சொல்ல சொல்ல அந்த வாசியோட ஓட்டம் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு அந்த வாசி மந்திரம் உள்ளுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். இப்போ எப்படி வந்து நாம் என்ன நினைக்கிறோம், ஒரு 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 நாளைக்கு நாம் பாட்டுக்கு சுவாசம் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அந்த சுவாசம் பண்ணுற அளவுக்கு நம்மளால் ஒரு மந்திரத்தை ஜெபம் பண்ண முடியுமா? முடியாது.
முடியாது.
அப்போது அந்த சுவாசத்துடைய மந்திரத்தையே நம்ம ஜெபம் பண்ணால் அது சுவாசத்தோட கலந்து தான் தீரும்.
ஓ,
அப்போ கலந்து தீரும்போது அந்த மந்திரம் தான் எப்பயுமே வந்து வாசி மந்திரம் தான் எப்பயுமே பலமான மந்திரம். ஒரு மனிதனுக்கு ரொம்ப முக்கியம் அவனுடைய சுவாசம். சுவாசம் இல்லைன்னா நம்ம இறந்துடுறோம்.
கண்டிப்பா.
அப்போது அந்த சுவாசத்துக்கு ஏற்றபடி இருக்கக்கூடிய அந்த வாசி மந்திரத்தை நாம் ஜெபம் பண்ணால் எப்பொழுதும் நாம் மந்திரம் ஜபிக்கணும்னு இல்லை, மந்திரத்தை நினைக்கணும்னு இல்லை, நாம் பாட்டுக்கு இருக்க இருக்க அந்த வாசி மந்திரத்தை சொல்ல சொல்ல அது அப்படியே நம்மளுடைய வாசியில் கலந்து கலந்து அந்த வாசி மந்திரம் மூலியமாக தான் எல்லா சித்தர் மகான்களும் எல்லா அறிவையும் அடைஞ்சாங்க. அதே மாதிரி அந்த வாசி மந்திரம் தான் எப்பயுமே சித்தர்களுடைய ஆதி மூலமான மந்திரம். அதே மாதிரி இப்போ எல்லாருமே வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அந்த வாசி மந்திரத்தை நாம் கண்டுபிடிக்கிறதே ஒரு முக்கோணத்து மூலியமாக தான் கண்டுபிடிக்கிறோம்.
ஆமா.
அப்போது அந்த முக்கோணத்தின் மூலியமாக தான் கண்டுபிடிக்கிறனால எல்லா மந்திரங்களும் முக்கோண எழுத்துக்களாக தான், முக்கோணமாக தான் சித்தர் மகான்கள் வழிபட்டிருக்காங்க. இப்போ வந்து நமச்சிவாய அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த மந்திரம், அந்த அஞ்செழுத்து மந்திரத்தை நமச்சிவாய மசிவாய சிவாய வாயைய அப்படின்னு சொல்லணும். அப்படி சொல்லும்போது தான் அது முக்கோணமாக இருக்கும்.
ஆமா.
அது முக்கோணமாக இருந்தால் தான் அந்த இப்போ நம்ம வாசியோட கலக்கும். வாசியோட கலக்கக்கூடிய எல்லா மந்திரமும் முக்கோணமாக நம்ம உச்சரிக்கணும். யாரும் முக்கோணமாக உச்சரிக்கிறது இல்லை. நம சிவாய மசிவாய சிவாய வாயைய அப்படின்னு முக்கோண எழுத்து முக்கோணம் போட்டிங்கன்னா அந்த முக்கோணமாக இருக்கும் அந்த மந்திரம். அந்த மாதிரி மந்திரத்தை உச்சரித்தவங்க தான் சித்தர் மகான்கள். சித்தர் மகான்கள் கண்டுபிடிச்சதே முக்கோண வடிவத்தில் தான் ஒரு மந்திரத்தை உச்சரிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ சிவனுடைய நமச்சிவாய மசிவாய சிவாய வாயைய அப்படின்ற அந்த மந்திரம் வந்து ஒரு முக்கோண வடிவத்தில் தான் இருக்கும். அந்த முக்கோண வடிவத்தில் இருக்கும்போது தான் அதுக்கு மிக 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 பவர். ஏன்னா நம்ம வாசியும் முக்கோண வடிவத்தில் தான் உள்ளுக்குள்ளே ஓடுது.
சரி.
அப்போ வாசியோடு அந்த மந்திரம் கலக்கணும்னா முக்கோண வடிவத்தில் தான் நம்ம அந்த மந்திரத்தை ஜெபம் பண்ணோம். இது சிவனுக்கும் இதுதான், இது முருகப்பெருமானுக்கும் இதுதான், பராசக்திக்கும் இதான் முறை. அந்த முறையை தான் சித்தர் மகான்கள் சொன்னாங்க மந்திரமா. அது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அவங்க பாட்டுக்கு மாற்றி மாற்றி மந்திரத்தை போட்டு போட்டு ஒரு முக்கோண வடிவத்தில் இல்லாமல் எந்திரத்தில் எழுதுகிற மாதிரி ஒரு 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 சதுர வடிவத்தில் அவங்க மந்திரத்தை ஜெபம் பண்ணுறாங்க. சதுர வடிவத்தில் மந்திரத்தை ஜெபம் பண்ணால் வாசியில் அந்த மந்திரம் கலக்காது. வாசியில் எவ்வளோக்கு எவ்வளோ மந்திரம் கலக்குதோ அதுதான் எப்பயுமே பவராக இருக்கும். ஏன்னா வாசி தான் நம்மளுடைய உயிர். உயிரில் எவ்வளோக்கு எவ்வளோ அந்த மந்திரம் கலக்குதோ அப்போ தான் அந்த மந்திரம் வந்து எப்பொழுதும் ரொம்ப ரொம்ப பவராக இருக்கும்.
ஸோ வாசி தான் வந்து நம்ம உயிர் நாடி அப்படின்னு சொல்லிட்டீங்க. ஸோ சித்தர்கள் எந்த தெய்வங்களை வழிபட்டாங்க?
சித்தர்கள் எல்லாருடைய புத்தகத்தையும் நீங்கள் ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா அவங்க சொல்கிறது என்னன்னா, வாழை அம்மாவை வழிபட்டுன்னு சொல்கிறாங்க.
வாழையம்மா.
வாழை அம்மான்னு சொல்லுவாங்க. அந்த வாழை அம்மா அப்படின்ன உடனே எல்லாரும் என்ன நினச்சிப்பாங்க அப்படின்னா, ஒரு சின்ன பாலிய ஒரு 10 வயசு 8 வயசுக்கு இருக்கக்கூடிய ஒரு சின்ன குழந்தைய தான் சித்தர் மகான்கள் பராசக்தியாக நினச்சி வழிபட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா.
ஆனால் அந்த வாழை அம்மாவுக்கு வயசாகவே ஆகாது. ஆனால் எப்படி இப்போ ஒரு குழந்தைனா அந்த குழந்தைக்கு கண்டிப்பாக வயசாகணும்.
ஆமா.
அப்போ வயசாகவே ஆகாது அப்படின்னா அது என்ன அப்படின்னு பார்த்தா, அவங்க வாழை அப்படின்னு சொன்னது வந்து தனக்குள்ளே ஓடக்கூடிய மூச்சு காற்றை தான் சொல்லியிருக்காங்க. அந்த மூச்சு காற்றுக்கு தான் எப்பயுமே வயசாகாது. நம்ம உடம்புக்கு வயசாகிடும், ஆனால் மூச்சு காற்றுக்கு வயசாகுமா? ஆகவே ஆகாது. அப்போ அந்த மூச்சு காற்றை தான் அவங்க வணங்கியிருக்காங்க. அதைத்தான் இன்டைரக்டாக அவங்க வாழையம்மான்னு சொல்லியிருக்காங்க. அந்த வாழையம்மான்னு சொன்னதுக்கு காரணம், எல்லா சித்தர் மகான்களும் தன்னுடைய மூச்சு காற்றை தான் வாழையம்மான்னு சொல்லியிருக்காங்க. அது தெரியாமல் நிறைய பேர் வந்து ஒரு சின்ன குழந்தை உருவத்தில் ஒரு பொம்மையை செஞ்சு அதுக்கு ஒரு கோவிலை கட்டி அது வந்து சித்தர் வழிபட்ட வாழையம்மா அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பேர் தப்பு தப்பாக புரிஞ்சு வச்சுருக்காங்க. ஆனால் அது கிடையாது. நம்ம உடம்புக்குள்ளே ஓடக்கூடிய அந்த மூச்சு காற்றை தான் அவங்க வாழைன்னு சொல்லியிருக்காங்க. அந்த வாழை அப்படின்றது எப்பயும் வயசாகாது, நம்ம மூச்சு காற்றுக்கு வயசாகாது. எல்லா சித்தர் மகான்களும் வழிபட்டது வாழையம்மான்னு சொல்லி அந்த அதுக்கு மறைமுகமாக இருக்கக்கூடிய தன்னுடைய மூச்சு காற்றை தான் அவங்க வழிபட்டிருக்காங்க. இதை நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும்.
நவகிரகங்கள் மற்றும் சித்தர்களுக்கு இருக்க தொடர்பு என்ன?
நவகிரகங்கள் அப்படின்னா ஃபஸ்ட்டு என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நவகிரகங்கள் அப்படின்னா ஒரு விதமான காந்த அலைகள் தான் நவகிரகங்கள். மனிதன் வந்து மூக்குல சுவாசம் இழுக்கும்போது அந்த காந்த அலைகளையும் சேர்த்து தான் அவன் இழுத்துக்கிறான். அவனை சுற்றி ஒரு விதமான காந்த அலைகள் இருக்க தான் செய்யுது. அதுதான் வந்து அகத்திய மகான் ரொம்ப தெளிவாக சொல்லுவார், எல்லா உயிர்களும் இந்த அணுக்களின் கூட்டுக்குள்ளே தான் அடங்கியிருக்குன்னு. நம்மளை சுற்றி எப்பயுமே ஒரு அணுக்களின் கூட்டு செயல்பட்டுக்கிட்டே இருக்குன்னு. அந்த அணுக்களின் கூட்டு தான் நவக்கிரகங்கள். அந்த அணுக்களின் கூட்டான அதுக்குள்ளே தான் இருக்குது இந்த நவக்கிரகங்களுடைய காந்த அலைகள். அந்த காந்த அலைகளை தான் நம்ம சுவாசம் பண்ணுறோம். அந்த காந்த அலைகளை சுவாசம் பண்ணுறதை நாம் கட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வாசியோக முறைப்படி வாசி பயிற்சி பண்ணால் கண்டிப்பாக காந்த அலைகள்லேருந்து விடுபடலாம். அந்த காந்த அலைகளிலிருந்து விடுபடணும்னா வாசியோகம் பண்ண பண்ண நம்மளுடைய மூச்சு சுத்தமாக சுத்தமாக நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அந்த நவக்கிரக காந்த அலைகளை கொஞ்சம் கொஞ்சமாக விலக்கிக்கலாம். நம்ம கோவிலுக்கு போகிறதுனால நவக்கிரக காந்த அலைகளை விலக்கிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக நடக்கவே நடக்காது. நீங்கள் கோவிலுக்கு போய் எல்லா நவக்கிரகத்துக்கும் டெய்லி காலையில் போய் எல்லா நவக்கிரகத்துக்கும் நீங்கள் ஒரு தீபத்தை ஏற்றிட்டு வந்தாலும் உங்களுக்கு நடக்குமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக நடக்காது.
அப்ப எல்லாருமே வந்துட்டு இந்த சனிக்கிழமைனா சனீஸ்வரருக்கு விளக்கு போடணும், வியாழக்கிழமைனா குருவுக்கு விளக்கு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் போடுறாங்க.
ஏன்னா அப்படி அப்படி எல்லாம் போடுறாங்க. ஆனால் எல்லா போட்டாலுமே கண்டிப்பாக உண்மையான பலன் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா கிடைக்காது. நம்மளை சுற்றி இருக்கிற காந்த அலைகளை நாம் விளக்காத வரைக்கும் நாம் எந்த கோயிலுக்கு போனாலும் கண்டிப்பாக நவகிரக காந்த அலையிலேருந்து நம்ம தப்பிக்க முடியாது.
அது எப்படி அதை விளக்குறது?
அதை தப்பிக்கணும்னா நீங்கள் வாசியோக பயிற்சி தான் பண்ணணும். வாசியை தான் நீங்கள் வந்து சமப்படுத்தணும். ஏன்னா உள்ளுக்குள்ளே ஒரு மூச்சு இருக்குது. அந்த மூச்சு வெளியில் இருக்க காந்த அலைகளை மூக்கு மூலியமாக உரியுது. அப்போ மூக்கு மூலியமாக உரியும் போது அந்த வெளியில் இருக்க காந்த அலைகளில் தேவையில்லாத காந்த அலைகளான இந்த நவக்கிரக காந்த அலைகளை அது உரியக்கூடாது. அப்போ உரியக்கூடாதுன்னா உள்ளுக்குள்ளே இருக்கிற மூச்சை நீங்கள் தெய்வமாக வணங்கி அந்த உள்ளுக்குள்ளே இருக்க மூச்சை நீங்கள் புனிதப்படுத்தினாதான் வெளியில் இருக்க காந்த அலைகளை அது உரியாது.
சிறப்பு.
அப்போ வெளியில் இருக்க காந்த அலைகளை உரியாத வரைக்கும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அந்த காந்த அலைகளான நவக்கிரக காந்த அலைகள் வந்து கண்டிப்பாக விலகி போயிடும். அப்படி விலகி போகும்போது உங்களுடைய முயற்சி எல்லாமே திருவினையாக்கும். முயற்சியிலே எந்த தடையும் வராது, உங்களுடைய வாழ்க்கையில் எந்த தடையும் வராது, உங்களுடைய குடும்பத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. நவக்கிரக காந்த அலைகளை நீங்கள் விளக்காத வரைக்கும் கண்டிப்பாக பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த நவக்கிரக காந்த அலைகளை நீங்கள் விளக்குறதுக்காகத்தான் இந்த வாசியோக பயிற்சி. அந்த வாசியோக பயிற்சி பண்ணும்போது தான் உள்ளுக்குள்ளே இருக்கிற மூச்சு புனிதப்படும். புனிதப்பட்ட மூச்சு இன்னொரு புனிதப்பட்ட மூச்சை தான் இழுக்கும்.
இதுதான் உண்மையான விஷயம்.
சித்தர்கள் வழிபாட்டின் மூலம் ஆன்மீக சக்தியை பெற முடியுமா?
கண்டிப்பாக பெற முடியும். சித்தர்கள் வழிபாட்டின் மூலியமாக ஆன்மீக சக்தியை கண்டிப்பாக பெற முடியும். ஏன் எப்படி பெற முடியும் அப்படின்னு பார்த்தா, எல்லா சித்தர்களும் மனிதர்களாக இருந்து தான் மேல்நிலை அடைஞ்சு சித்தர் மகான்களாக மாறியிருக்காங்க. அப்போ எல்லா மனிதனுடைய கஷ்டமும் சித்தர் மகான்களுக்கு தெரியும். ஏன்னா அவங்களும் மனிதனாக இருந்து வந்தவங்க தான். அப்போ மனிதனுடைய கஷ்டம் கண்டிப்பாக தெரியும். இப்போ நீங்கள் சித்தர்களை வழிபடும் போது, நீங்கள் வாசியோக முறைப்படி வழிபடும் போது, அவங்க பண்ண அதே வாசியோக பயிற்சி நீங்கள் செய்யும்போது அவங்க மிக அனுக்கிரகம் நிறைய கிடைக்கும். சித்தர்களின் அனுக்கிரகம் நிறைய கிடைக்கும். சித்தர்களின் அனுக்கிரகம் நிறைய கிடைக்கும் போது தான் நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையையும் நீங்கள் சரி பண்ண முடியும்.
இது வந்து ஒரு சிறப்பான கொஸ்டின்.
சொல்லுங்கள்.
சித்தர்களோட அருளை பெற என்ன செய்யணும்?
சித்தர்களுடைய அருளை பெறணும் அப்படின்னா எல்லாரும் என்ன நினச்சிட்டு இருப்பாங்க, ஒரு சித்தர் மகானோட அருளை பெறணும்னா அந்த சித்தர் மகானுடைய பேரை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த பேரை சொல்லிக்கிட்டே இருந்து அந்த சித்தர் மகானுக்கு அவர் ஜீவசமாதி அடைஞ்ச இடத்துல போய் பூஜை பண்ணுறது எல்லாம் பண்ணுவாங்க. அப்புறம் அந்த சித்தர் மகான் பேரில் அன்னதானம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. இதெல்லாம் பண்ணால் சித்தர்களுடைய அருளை நாம் அடைய முடியுமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக சித்தர்களுடைய அனுக்கிரகத்தை அடைய முடியும், அன்பை அடைய முடியும். ஏன்னா மனிதனாக இருந்து போனவர்கள் தான் சித்தர்கள். ஆனால் சித்தர்கள் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக சித்தர்கள் பயன்படுத்தின முறை, இறைவனை அடையிறதுக்கு சித்தர்கள் பயன்படுத்தின முறை வாசியோக பயிற்சி. அந்த வாசியோக பயிற்சியை செஞ்சால் மட்டும்தான் அவங்களுக்கு பிடிக்கும். இப்போ நம்ம குழந்தை நம்ம வீட்டில் இருக்குன்னா நாம் ஒரு படிப்பு படிக்கிறோம், நாம் ஒரு வேலையை செய்கிறோம். நம்ம வேலையவே நம்ம குழந்தை செய்யும்போது நம்மளுடைய அனுபவமும் அந்த குழந்தையோட வேலையில் கலக்கும். அப்படி தான் பண்ணணும். அது மாதிரி தான் சித்தர் மகான்களும் அவங்க இறைவனை அடையிறதுக்கு வாசியோக பயிற்சி பண்ணாங்க. அதே வாசியோக பயிற்சியை நாம் பண்ணும்போது தான் சித்தர் மகான்கள் நமக்கு கூட நின்று எப்பொழுதும் நம்மளை காத்தருளுவாங்க.
ஸோ சித்தர்களை பற்றின ஒரு சிறப்பான விளக்கம், தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள். ஒரு தெய்வீக அனுபவம்.
அக்ஷய திருதிக்கு பிரின்ஸ் ஜுவல்லரியில நீங்க வாங்கும் ஒவ்வொரு 8 கிராம் தங்க நகைக்கும் 2000 மதிப்பிலான தங்கம் இலவசம். வெறும் 1000 ரூபாய் செலுத்தி இன்னைக்கே கோல்ட் ரேட்டை லாக் பண்ணுங்க.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.